இந்தியாவிற்கான காலநிலை மாதிரிகள் வேண்டும், கிளைமேட் மாடல்ஸ் வேணும். அதான் நான் வந்து பல நிகழ்ச்சிகளையும் சொல்கிறோம், பல அறிக்கைகளையும் குறிப்பிட்டு சொல்கிறோம். எப்பொழுது மழை பெய்யும், எவ்வளோ மழை பெய்யும் என்று துல்லியமாக நாம் கணிக்க வேண்டும். வெறும் ஆரஞ்சு அலர்ட்டு, ரெட் அலர்ட்னு சொல்கிறது அர்த்தமே கிடையாது. ஆரஞ்சு அலர்ட்னா 20 சென்டிமீட்டர் கீழே, ரெட் அலர்ட்னா 20 சென்டிமீட்டருக்கு மேலே. ஆனால் அங்கே பெய்த மழை 100 சென்டிமீட்டர் மழை. ஸோ அப்போ நமக்கு இந்தியாவிற்கான துல்லியமாக கணிப்பதற்கான மாதிரிகள் முதலில் வேண்டும். இரண்டாவதாக, நாம் செயல்படுத்தக்கூடிய ஒவ்வொரு திட்டத்தையும், அது எந்த திட்டமாக இருக்கலாம், ஒரு சாலையாக இருக்கலாம், தொழிற்சாலையாக இருக்கலாம், போர்ட்டாக இருக்கலாம், விமான நிலையமாக இருக்கலாம், இல்லை எந்த திட்டமாக இருக்கலாம், அந்த திட்டம் காலநிலை மாற்றத்தின் பார்வையில் ஆய்வு செய்யப்பட வேண்டும். அந்த ஆய்வுகளின் முடிவுகள் தான் அந்த திட்டம் காலநிலை மாற்றத்தின் தாக்கத்தை அதிகரிக்குமா, மட்டுப்படுத்துமா, அல்லது எப்படி எதிர்கொள்வது போன்ற பல்வேறு அறிவியல் பூர்வமான தரவுகளை எடுத்த பிறகுதான் எந்த திட்டத்திற்குமான அனுமதியையும் அரசுகள் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கோருகிறோம்.
இல்ல, மத்திய உள்துறை அமைச்சரோட அந்த பேச்சை எப்படி பாக்குறீங்க? 5 நாளைக்கு முன்னாடியே கேரளா மாநிலத்துக்கு வந்து நாங்க வந்து முன்னெச்சரிக்கை அலர்ட் பண்ணியிருக்கோம், உலகத்திலே இந்தியா 4வது முன்னெச்சரிக்கையில வந்து இடம்பெற்றிருக்குது. ஆனா கேரளா மாநில முதலமைச்சர் அதை மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. 3 நாளைக்கு முன்னாடி தான் சொன்னாங்க, அதை ஆரஞ்சு தான் சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. அந்த கூட்டை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, பொதுவாக எல்லா மழை பெய்கின்ற காலங்களிலும் ஒன்றிய அரசாங்கம் வந்து ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு அறிக்கை அனுப்பும். இந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் ஹெவி ரெயின்ஃபால் அப்படின்னு பொதுவாக ஒரு அறிக்கை அனுப்பும். அந்த மாதிரி அறிக்கையை தான் உள்துறை அமைச்சர் சொல்கிறான்னு நினைக்கிறேன். IMD வானிலை மையம் தெளிவாக சொல்லியுள்ளது, ஆரஞ்சு அலர்ட் நான் கொடுத்தோன்னு சொல்லியிருக்காங்க. கேரள முதலமைச்சரும் ஆரஞ்சு அலர்ட் தான் கொடுத்தா சொல்லியிருக்காங்க. ஆரஞ்சு அலர்ட்னா என்னென்னா 20 சென்டிமீட்டருக்கு உள்ள மழை பெய்யணும். 10 சென்டிமீட்டர், 5 சென்டிமீட்டர் மழை பெஞ்சால் அது ஆரஞ்சு அலர்ட். 20 சென்டிமீட்டர் மேலே பெஞ்சதுன்னா அது ரெட் அலர்ட்டு. அங்கே பெஞ்சது 100 சென்டிமீட்டர். இப்போ வானிலை மையம் வந்து தன்னுடைய ப்ரெடிக்ஷன்ஸ் வந்து இம்ப்ரூவ் பண்ணும். பொதுவாக எப்படி சொல்லுவாங்கன்னா, தமிழ்நாட்டில் சொல்லும்போது தமிழ்நாட்டின் கடற்கரையோர மாநிலங்களில் மிதமானது முதல் கனமானது வரை மழை பெய்யும்னு சொல்லுவாங்க. மிதமானதுனா என்ன, கனமானதுனா என்ன நமக்கு தெரியாது. தமிழ்நாட்டில் 14 கடற்கரை மாவட்டங்கள் இருக்குது. அப்போ துல்லியமாக கணித்து செய்யக்கூடிய தொழில்நுட்பத்தை வைத்து துல்லியமாக சொல்லியிருந்தால் நிச்சயமாக இதை போன்ற அதாவது நிலச்சரிவை தடுத்திருக்க முடியும்னு நான் சொல்லலை. ஆனால் இவ்வளவு நூற்றுக்கணக்கான உயிர்கள் இழப்பதை நாம் நிச்சயமாக தவிர்த்திருக்கலாம், தடுத்திருக்கலாம். இந்திய வானிலை மையம் இனிமேலாவது முழித்து கொண்டு அது தேவையான சாதனங்களை வாங்கி, எக்யூப்மெண்ட்ஸை வாங்கி தன்னுடைய கணிக்கும் முறையை மேம்படுத்த வேண்டும் என்று நாங்கள் கோருகிறோம்.
இது போல தமிழ்நாட்டிலையும் மலைத்தொடர்கள் நமக்கு இருக்கு. இது போன்ற ஒரு பேரிடர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு தமிழ்நாட்டிற்கும் உண்டா? எந்த மாவட்டங்கள் அதிக அளவு?
நிச்சயமாக தமிழ்நாட்டிலும் இதை போன்ற பெரிய அளவில் கனமழை பெய்தால் இதை போன்ற நிலச்சரிவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் தான் நாங்கள் தமிழக அரசிடம் கோருகிறோம், ஊட்டி, குன்னூர், கோத்தகிரி, கொடைக்கானல், ஏலகிரி, ஏற்காடு இந்த பகுதியில் உள்ள வல்னரபிள் ஹாட்ஸ்பாட்ஸ், அதாவது எந்தெந்த பகுதிகள் நிலச்சரிவுகள் வருவதற்கு வாய்ப்புள்ள பகுதிகளை ஆய்வு செய்து ஐடென்டிஃபை பண்ணி அதற்கேற்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை இப்போதே எடுக்க வேண்டும். 2 வருடமோ அடுத்த வருடமோ அல்ல 5 வருடமோ கழித்து கடுமழை பெய்து இதே போல நிலச்சரிவுகள் ஏற்பட்டால் குறைந்தபட்சம் உயிர்கள் இழப்பையாவது நாம் நிச்சயமாக தடுக்க முடியும். எங்களுடைய அறிக்கையிலே தெளிவாக போட்டிருக்கிறோம். தமிழகத்தில் 2 இடங்களில், மேட்டுப்பாளையத்திலும் வத்தலக்குண்டிலும் லேண்ட்ஸ்லைட் மேனேஜ்மெண்ட் சென்டர் என்ற அமைப்பை உருவாக்கி அங்கு அதுக்கான வல்லுநர்களை நியமித்து ஆய்வுகளை மேற்கொண்டு எந்தெந்த பகுதியிலிருந்து மக்களை வெளியேற்ற வேண்டுமோ வெளியேற்றி, எந்தெந்த பகுதியில் கட்டுமானங்களை உருவாக்க வேண்டுமோ அதை உருவாக்கி, மீட்புக் குழுவினரும் லேண்ட்ஸ்லைடு டிசாஸ்டரில் நிலச்சரிவு போன்ற பேரிடர்களில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று பயிற்றுவிக்கப்பட்டு இந்த 2 சென்டர்ஸ்லையும் வைக்கணும்னு சொல்லி நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம். நிச்சயமாக தமிழக அரசிடம் தொடர்ந்து இது குறித்து நாங்கள் வலியுறுத்துவோம்.